ஹாய் Ganga Kitchen வாங்க. இன்றைக்கி மீல் மேக்கர் வச்சு ஒரு ஃப்ரை தான் வாங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி செய்யலாம். இப்போதைக்கு புரட்டாசி மாதம் பசங்க நிறைய எதிர்பார்ப்பாங்க, நம்ம கவுச்சிலாம் சாப்பிட முடியலையேன்னு நினைப்பாங்க. அதுக்காக தான் இதை செய்கிறேன். பாருங்க, இது நல்லா ஆஃப் அன் ஹவர் நான் நல்லா ஊற வச்சுருந்தேன். இப்போ புட்டு காட்டுறேன். நல்லா மெத்து மெத்துன்னு ஊறி இருக்குதா, இன்னொன்று பிச்சு காட்டுறேன். நல்லா ஊறிக்குது. இப்போ நான் புழிஞ்சி வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் புழிஞ்சி இதில் போட்டுக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாம்பார், சாம்பாருக்கு தொட்டுக்கு இது பண்ணுறேன் நான். நீங்களே இதேமாரி செஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லுங்கள். எப்படியும் நம்ம வீட்டில் எதுவும் செய்ய முடியாது. அதனால் மீல் மேக்கர் வறுவல், தொக்கு இதுமாரி தான் சா பசங்களை வச்சு ஏமாற்றணும் நம்ம செஞ்சு கொடுத்து. இது பசங்க எப்போ நார்மலாகவே இதெல்லாம் குழந்தைங்க விரும்பி தானே சாப்பிடுவாங்க. தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். இது நல்லாயிருக்கும். இது வெயிட் லாஸ் இருக்கிறவங்க கூட நிறைய மீல் மேக்கர் யூஸ் பண்ணிப்பாங்க. நாங்கள் அடிக்கடிக்கு இதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். இன்றைக்கி என் பையன் பாருங்கள், இதை காலையிலே பொரிச்சு கொடு சொல்லிட்டான். அதுக்கு தான் ரெடி பண்ணிக்கிறேன். பாருங்க, இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாதி லெமன் இதில் புழிஞ்சு ஊற்றிடுறேன். ஒரு பா ஒரு லெமன் ஊற்றோன்னா ரொம்ப புளிப்பு வந்துடும். அதனால் நான் பாதி லெமன் தான் ஊற்றுறேன். இப்போ நான் எந்த மசாலா போடல, மிளகாத்தூள் மட்டும் போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். சால்ட்டு இப்போ அரை ஸ்பூன் போடுறேன். மிளகாத்தூள் நம்ம எந்த மசாலா போடல, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தாங்க இது. நான் எப்பவுமே இஞ்சி கம்மியாக போட்டு பூண்டு அதிகமாக போட்டு தான் அரைச்சி வச்சுப்பேன். அதனால் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு இது போட்டுக்கிறேன். இப்போ வெறும் மிளகாத்தூள் இது இது அரை ஸ்பூன் போடுறேன். ரொம்ப காரமாக இருக்கும், அதுக்காக தான். நம்ம வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். ஏன்னா அரிசி இந்த காம்ப்ளர் மாவு இதெல்லாம் நான் போடலை, இப்படியே பிசைஞ்சிக்கலாம் நம்ம, இதே போதும். இப்போ காரம் நல்லா துடுக்காக இருக்கும், அந்த புளிப்பும் நல்லா இதில் ஊறி இருக்கும். சும்மா கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கிறேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அப்படியே கடாயை நான் வச்சுட்டேன். எண்ணெய் காஞ்சி நிற்குது, அப்படியே போட்டுடலாம். இப்போ ஒன்று ஒன்றா அதில் போட்டுடலாமா? அவ்வளோதாங்க, சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். நம்ம வீட்டில் ஒரு ரசம் வச்சுட்டோமா, ஒரு சாம்பார் வச்சுட்டோம்னா மிளகா கிள்ளி சாம்பார், தயிர் சாதம், புளி சாதம் எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். நிறைய பசங்களுக்கு இதுதான் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ரெடி பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிடலாம். அது சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். நம்ம மசாலா அது இதுன்னு தேட வேணாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம செஞ்சு ஹெல்த்தியாகவும் சாப்பிட்டுக்கலாம்.
பார்த்தீங்களா, நான் எதுவுமே இதுக்கு யூஸ் பண்ணலை, வெறும் நம்ம வீட்டு மிளகாத்தூள் தான். அந்த காரம் புளிப்பு ஊற்றுறதுக்காக நான் வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டேன். அது வீட்டில் அரைச்சது தான். அதுவும் நல்லா வெயிலில் காய வச்சு தான் அரைச்சின்னு வந்து வச்சுக்கினேன் நான். டிஷ் பேப்பர் போடவே இல்லை, அப்படியே போட்டேனே. சரி, அப்புறம் போட்டுக்கலாம் இருங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு மீல் மேக்கரு. பாருங்கள், பசங்களை இதை சிக்கன் சொல்லி நல்லா ஏமாற்றலாம். ஆனால் நம்ம பசங்களாம் கண்டுபிடிச்சிடுவாங்க. பாருங்கள், நல்லாயிருக்கு. இப்போ நான் ஏன்னா லெமன் கொஞ்சம் நான் புழிஞ்சி விட்றேன். ஏன்னா அந்த புளிப்பு தன்மை இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். காரம் நம்ம அதிகமாக போட்டு விட்றோம்ல அந்த வெறும் மிளகாத்தூள் போட்டதுனால, அதனால் நல்லா புழிஞ்சி விட்ருவேன் நான் லெமனை. அந்த புளிப்பு அந்த காரத்துக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். கருவேப்பிலையும் எண்ணெயில் தான் பொரிச்சு வச்சுருக்கேன் ஒரு டிசைனுக்காக. வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் நல்லாயிருக்கும், சாப்பிடுங்க. இதேமாரி நீங்களும் செஞ்சு ஒரு ரசம் சாம்பார் இதுமாரி வச்சுக்கினீங்களா, இதை பொரிச்சிக்கினா அவ்வளோ நல்லாயிருக்கும். பசங்களுக்கு லஞ்சு பாக்ஸும் கொடுக்கலாம். ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன் நான் இதேமாதிரி. அதுதான் அன்றைக்கி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு செஞ்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு தான் செஞ்சுருக்கேன். அது சிம்பிளாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். பாருங்கள், புட்டு காட்டுறேன் இது. ஏன்னா நல்லா மெத்து மெத்து நல்லா வந்துருக்குது. நம்ம பொரிச்சதுனால நல்லா பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.